அனைவருக்கும் மாலை வணக்கம். நான் ஃபஸ்ட்டு நான் நினச்சே பார்க்கல, என் லைஃப்பில் இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம் கிடைக்குமா, என்னோட இருந்தவர்களை மறுபடியும் நான் பார்ப்பேனா என்ற ஒரு ஏக்கம் என் கூட இருந்தே இருந்தது. தொழிற்சாலையில் வேலை பார்க்கும்போது இருந்த நிலைமை வேறு, இன்று நாம் இருக்கும் நிலைமை வேறு. ஆனால் அதை பழசை நான் நினச்சி பார்த்துருக்கேன். எப்படி இந்த கம்பெனி மேனேஜ்மெண்ட் சைடும் சரி, ஒர்க்கர் சைடும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவங்க உழைப்பு எப்படி அப்படின்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய technology industry 4.0, industry 5.0, AI technology, மேனுஃபேக்சரிங்லாம் ஒரு லெவலுக்கு போயிருக்கு. என்ன இது ஏஐன்னு சொல்லக்கூடிய இந்த டெக்னாலஜிக்கு வந்துட்டு எது பேசிக் அப்படின்னா டேட்டா, விதை. ஆரம்பத்தில் வந்துட்டு இது எப்படி எங்கே இருந்து அந்த டேட்டா இருக்கும் அப்படிங்கிறத எடுக்கணும். இன்றைக்கி கூட நீங்கள் ஃபோனில் போயிட்டு சாட் ஜிபிடி அப்படின்னு போயிட்டு என்ன வேணுமோ நீங்கள் கேட்டாங்கன்னா அதுக்கு உண்டான பதில்கள் வரும். லேலண்டில் அன்னைக்கு பேசிக் மிஷினரி, பேசிக் லேஅவுட், தொழிற்சாலையில் வந்து ஒரு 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 அது உற்பத்தி பண்ணக்கூடியதற்கு குவாலிட்டி எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் ஆரம்ப காலத்திலேயே இருந்தக்கூடிய அந்த உள்ளங்களும் அந்த இயந்திரங்களும் ஏற்படுத்தி கொடுத்த அந்த சீடிங் இருக்க, அந்த சீடிங் தான் இன்னைக்கு மரமாக வளர்ந்து எல்லாருடைய வாழ்க்கையையும் எல்லோருடைய தன்மையையும் உயர்த்திருக்கு. எந்த கம்பெனிலையும் நான் பார்த்துருக்கேன், நான் கேள்விப்பட்டிருக்கலாம், நான் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது, உங்களுக்கே தெரியும் அது. இந்த மாதிரி ஒரு ஹார்ட் டு ஹார்ட் பைண்டிங், அதாவது உடம்பு இருக்கலாம், நம்மளுடைய ப்ரொஃபைல் பார்க்குறது வேற மாதிரி இருக்கலாம், ஆனால் உள்ளே இருக்கக்கூடிய உள்ளங்கள் இணையுது பார்த்தீங்களா. நான் இன்னைக்கு இவரை பார்க்கணும், இவரை செஞ்சணும், வேலை காலத்தில் என்னமோ பண்ணியிருக்கலாம், அதெல்லாம் வேற, கடந்து போன நினைவுகள், அதெல்லாம் மறக்கக்கூடிய நினைவுகள். ஆனால் இன்னைக்கு வந்துட்டு இத்தனை வருஷமாக கழிச்சுட்டு வந்து இந்த நாளில் வந்துட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இன்னைக்கு இருக்க நிலைமையில கூட எல்லாரும் சொல்லுவாங்க, ஐயோ போகணுமா, அவ்வளோ தூரம் போக முடியுமா, அதுவும் மெட்ராஸ் ஆஃபீஸில் போக முடியுமா அப்படியெல்லாம் நினச்சிக்கூடிய நேரத்தில் வந்துட்டு we are joining together. ஆனால் ஒன்றே ஒன்று ஷார்ட்டாக சொல்லிட்டு கிளம்புறேன். இன்னைக்கு நாம் இருக்கக்கூடிய நிலைமை, நம்மளுடைய சந்ததிகள், நம்மளுடைய பெற்றோர்களையும் நல்லா பார்த்தோம் லேலண்ட் மூலமாக, நம்மளுடைய சந்ததிகளையும் நல்லா பார்த்தோம். வருங்காலத்தில் அவங்களுக்கு எப்படி இருக்கணுங்கிறதுக்கு ஒரு கேரண்டியாக எல்லாமே பண்ணியாச்சு. எவ்ரி திங் வே இந்த மாறுபட்ட இந்த மாதிரி ஒரு இன்டராக்ஷன் இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஜெனரேஷன் இந்த ஜெனரேஷன் தான். இந்த ஜெனரேஷன்லையும் இப்பவும் ஆளுங்களை பார்க்கக்கூடிய நேரத்தில் அவங்களுடைய தனிப்பட்ட ஒரு வரவேற்பு, கல்யாணம், சடங்கு, பிறந்த நாள், இறந்த நாள், எதுவாக இருந்தாலும் எல்லா விஷயத்திலையுமே வந்து உள்ளங்கள் பங்கு கொண்டுட்டு இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து மறக்க முடியாதது. ஒரே ஒன்று சொல்லுவாங்க, வயசானவங்களுக்கெல்லாம் ஒரு பயம் இருக்கும், நமக்கு டிமென்சியா வந்துருமோ, இன்னும் காலையில் ஒரு பேப்பரை எடுத்து பேனாவை எடுத்து அதை நான் எங்கே ரைட் ஹேண்டில் வச்சேன்னா லெஃப்ட் ஹேண்டில் வச்சேன்னா அப்படின்னு நிறைய பேரும் ஒய்ஃபே சொல்லுவாங்க, என்னங்க ஒன்று வச்சா நீ ஒழுங்கான இடத்துல எழுத தெரியாதா அப்படின்னு. ஆனால் ஒன்று சொல்கிறேன், கேரண்டியாக சொல்கிறேன், I am not a doctor, I am only basically engineer. ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கிட்டேன், லேலண்டில் ஒர்க் பண்ண யாருக்கும் டெமென்சியா வராது. ஏன்னா அந்த மாதிரி ஒரு எண்ணம், பிரெயின், அந்த ஒரு உயிர் நாடி, உள்ள இணைப்பு, இந்த உள்ள இணைப்பு வந்து யாருக்குமே கிடைக்காது. அது இறைவன் இந்த அசோக் லேலண்ட் மூலமாக ஏற்படுத்தி கொடுத்து இந்த மாதிரி ஒரு இணைப்பை இங்கே இந்த தூரத்தில் வந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு பண்ணியிருக்காரு அப்படின்னு சொன்னால் அந்த இறைவன் உண்மையிலே சொல்கிறேன் நான், மிகவும் பாராட்டப்பட வேண்டிய அவர்களுக்கு உண்மையிலே நம்ம தலைவணங்கணும். நம்ம இன்னைக்கு இருக்கக்கூடிய காலங்கள் எல்லோரிடம் அன்பாக இருங்க, யாருக்கிட்டையும் வந்து வெறுப்பை காட்டாதீர்கள். உங்கள் உள்ளங்கள் நல்லபடியாக உங்களை கடைசி வரைக்கும் பாதுகாக்கும். நன்றி, வணக்கம். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தார்களுக்கும் எல்லாரும் நல்லபடியாக இருக்க நான் வேண்டும் இறைவனை அதிகமாக கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.